இந்து தர்மத்தின்படி கடவுளை வணங்குவதற்கு முன் நாம் சில பூஜைகளை செய்ய வேண்டியிருக்கும். அப்படி செய்யும் பூஜைகளுக்கு என்று சில விதிமுறைகள் உள்ளன. அதன்படி செய்யும் போது கடவுளின் அனுகிரகத்தை முழுமையாக நீங்கள் பெறலாம். ஆனால் இப்பொழுது எல்லாம் நாம எப்படி சாமி கும்பிடுகிறோம், எப்படி பூஜை செய்கிறோம், எல்லாவற்றிலும் அறக்க பறக்கத்தான் ஈடுபடுகிறோம். எதையும் முழு மனதாக செய்வதில்லை. அபிஷேகம் என்ற பெயரில் தண்ணீரை வேகமாக ஊற்றுகிறோம். பஜனை என்ற பெயரில் மனதார கடவுளை நினைத்து பாடுவதில்லை. ஏதோ கடனாளிகள் மாதிரிதான் செய்கிறோம். இப்படி பூஜை செய்வதால் கடவுளின் அருளும் வரமும் எப்படி நமக்கு கிடைக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தன்னை மனதார நினைக்கும் பக்தர்களுக்கு கடவுள் கண்டிப்பாக மனம் இறங்குவார். அழுது கண்ணீர் வடித்து நம்முடைய கஷ்டங்களை சொல்லும் போது அவர் காது கொடுக்காமல் இருந்ததில்லை. கடவுள் நம்முடைய விருந்தினர். பூஜை என்றாலே அவரை நாம் தான் நம் வீட்டிற்கு அழைக்கிறோம் என்று அர்த்தம். சாதாரணமாக ஒருவரை அழைத்தாலே தடபுடலாக விருந்து வைத்து மரியாதையுடன் உபசரிப்போம். அப்போ நம்ம கடவுளை எப்படி உபசரிக்க வேண்டும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவரை ஒரு விருந்தினரை போல அழைத்து மரியாதை செய்யுங்கள் மற்றும் அவருக்கு பிடித்ததை வாங்கி படையுங்கள். இவ்வாறு செய்யும் போது கடவுள் நம் மீது எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார். நீங்களே ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். இப்படி ஒரு ஆற அமர அனைத்து வேலைகளையும் ஒதுக்கி வைத்துக் கொண்டும் வர வேலைகளை நீங்கள் ஒதுக்கி வைத்துக் கொண்டும் இந்த ஒரு பூஜை முறையை நீங்கள் செய்திருக்கிறீர்களா? இல்லை. இந்த வருடத்தில் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் வருகிற இந்த ஆண்டு முடிவிற்கு முன் இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்து பாருங்கள். இறைவன் வழிபாட்டிற்கு ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் நேரத்தை ஒதுக்கினால் போதும். அனைத்து வேலைகளையும் ஒதுக்கி வைத்துக் கொண்டு முடிந்தால் அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி முடிகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி நாளை நாம் மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்து மறுநாள் பிறக்கின்ற புத்தாண்டை நாம் புதுமையாக நாம் வரவேற்போம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுக்கு எந்த ஒரு பண பற்றாக்குறையும் குறைபாடும் இல்லாமல் நீங்கள் வாழ வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்கள் என்றால் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் செல்வந்தராக வாழ வேண்டும் என்றால் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். பணம் என்றாலே அது வில்லங்கமான விஷயம்தானே. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கொண்டு நாளை இரவு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அதுவும் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். வராத பணம் கூட வீடு தேடி வந்து உங்கள் பீரோவில் தங்கும். விற்காத சொத்து கூட விற்கும். வாங்க முடியாத சொத்துக்களை கூட வாங்கி போடுவீர்கள். கொடுக்க முடியாத கடனை கூட திருப்பி கொடுத்து விடுவீர்கள். இப்படி பல வகையான நன்மைகளை தரக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய பார்க்கலாம் வாங்க.
பட்டைகளில் இரண்டு வகை உண்டு. சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டை, இன்னொன்று சுருள் பட்டை. இந்த பரிகாரத்திற்கு சுருள் பட்டை. இந்த பரிகாரத்திற்கு சுருள் பட்டை தான் நமக்கு கட்டாயம் தேவை. அதை கடைகளில் கேட்டு சரியாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு புது ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இருபது ரூபாய், ஐந்து ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் வரை உங்கள் சௌகரியத்திற்கு எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு நோட்டை எடுத்துக்கோங்க. அதுவும் கிளிசல் இல்லாத, அழுக்கு இல்லாத கொஞ்சம் புதிய நோட்டாக எடுத்து பார்த்துவது நல்லது. எடுத்து வைத்திருக்கும் அந்த பட்டையை சிறிது சிறிதாக உடைத்து மிக்சியில் போட்டால் உங்களுக்கு பட்டை பொடி தயார். இந்த தயார் செய்து வைத்த இந்த பட்டை பொடியை நீங்கள் அந்த ரூபாய் நோட்டின் மேலே இந்த பட்டை பொடியை அரை ஸ்பூன் வச்சுவிட்டு அப்படியே மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வருடம் முழுவதும் எனக்கு வருமானம் இருக்க வேண்டும், நான் செல்வந்தராக வாழ வேண்டும், தினம் தினம் பணம் மழையில் நனைய வேண்டும் என்று பாசிட்டிவாக நினைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வீட்டிற்கு உள்ளே பார்த்தவாறு நின்று இந்த பொடியை நீங்கள் அப்படியே ஊதிவிடுங்கள். பொடி நிலைவாசலுக்கு உள்பக்கம் பரவிவிடும். அவ்வளவுதான். வீட்டிற்குள்ளே வந்துவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் வாசலில் நின்று கொண்டு ஊதும் பொடியானது உங்கள் வீட்டிற்குள்ளே வர வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் இந்த பணத்தை மடித்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க. செலவு பண்ண பயன்படுத்திக்கோங்க. இந்த பட்டை பொடி பறந்து எப்படி உங்க வீட்டிற்குள் வந்ததோ அதே போல பணம் உங்கள் வீட்டிற்குள் தினம் தினம் வரும். இதுதாங்க பரிகாரம். நாளை வருடத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க, நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டில் இருக்கும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இதை செய்யலாம். கணவருக்காக மனைவி செய்யலாம், மனைவிக்காக கணவரும் செய்து பயன்பெறலாம். அது உங்களுடைய விருப்பம். பிறக்க இருக்கின்ற வருடம் முழுவதும் உங்கள் பணமழையில் நனைய இந்த பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்கும் என்ற தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்க முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த பதிவை நீங்க மற்றவர்களுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.